இரவாத புகழுடைய புதுநூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் பேசுவதில் ஓர் மகிமையில்லை. பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் என்று சொன்னார் மகாகவி பாரதி. பேரன்புடைய இலக்கிய ரசிகர்களே, வணக்கம். மகாகவி பாரதியார் அவர்களின் கனவை நனவாக்கியவர் குறிஞ்சி வேலன் அவர்கள். மூத்த எழுத்தாளர் குறிஞ்சி வேலன் அவர்கள் தென்னார்காடு மாவட்டத்தின் தவ புதல்வர். அவர் அந்த காலத்தில் கணையாழி, தீபம் பத்திரிகை, kannadasan போன்ற இதழ்களில் எழுதியவர். அறிமுகமான பல எழுத்த எத்தனையோ எழுத்தாளர்கள் உண்டு. அதில் முக்கியமானவர் குறிஞ்சி வேலன் அவர்கள். இரவாத புகழுடைய புதுநூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் பேசுவதில் ஓர் மகிமையில்லை. வெளிநாட்டார் சாத்திரங்கள், பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் என்று சொன்னார் மகாகவி பாரதி. பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். இரவாத புகழுடைய தமிழ் புதுநூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் பேசுவதில் ஓர் மகிமை இல்லை. மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் பேச வேண்டாம் என்று சொன்னானே தவிர வரலாற்றை படிக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. அவன்தான் சொன்னான் இன்னொரு இடத்தில், சரித்திரம் தேர்ச்சி கொள் என்று சொன்னான். அதை தன்னுடைய எண்பத்தி மூன்று வயதில் ஐம்பத்தி ரெண்டு நூல்களை அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். மலையாளம், ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்த்திருக்கிறார். இளைஞர்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கை வழிகாட்டியாக அவர் இருக்கிறார். தன்னை போல் ஒரு இளைஞர் படையை, ஒரு அணிவகுப்பை உருவாக்கியிருக்கிறார் மொழிபெயர்ப்புக்கு என்று. திசையெட்டும் என்கிற ஒரு இலக்கிய பத்திரிகையை மொழிபெயர்ப்புக்காக நடத்துகிறார். இந்தியாவிலேயே மொழிபெயர்ப்புக்காக நடத்தக்கூடிய பத்திரிகை அது ஒன்றுதான். அது இருபத்தைந்து ஆண்டுகளாக நடத்துவது ஒரு பெரிய சாதனை.
தன் தான் பட்ட கஷ்டத்தை தன்னுடைய நண்பர்கள் படக்கூடாது, தன்னுடைய பிள்ளைகள் படக்கூடாது என்று நினைப்பதைப் போல மொழிபெயர்ப்பாளர்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காகவே அந்த பத்திரிகையை நடத்துகிறார். அந்த பத்திரிகையை படித்தால் ஒரு மொழிபெயர்ப்பு பத்திரிகையை படிக்கிறோம் என்ற உணர்வே இருக்காது. ஏதோ நம்முடைய மொழியில் வரக்கூடிய ஒரு பத்திரிகையை படிப்பதைப் போல இருக்கும். அதுதான் அந்த பத்திரிகையினுடைய சிறப்பு. வைக்கம் முகமது பஷீர், தகழி சிவசங்கரம் பிள்ளை, கேசவ மேனன், வாசுதேவன் நாயர், பொற்றேக்காட் சேது போன்ற மலையாளத்தின் புகழ்பெற்ற எழுத்தாளர்களை நாம் ஏதோ நம்முடைய ஊர் பெரிய மனிதர்களைப் போல, நம்முடைய தெருவில் வசிப்பவர்களைப் போல நினைக்கிறோம் என்றால் அதற்கு யார் காரணம்? மொழிபெயர்ப்பாளர்கள் தான் காரணம். அதே போல மராட்டிய மண்ணில் கொடிகட்டி பறந்தவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் பேரும் புகழும் பெற்று கொடிகட்டி பறந்தார் மராட்டிய எழுத்தாளர் காண்டேகர். அதே போல வங்காள மண்ணில் கொடிகட்டி பறந்தவர் சரத்சந்திரர். இந்தி இலக்கியத்தில் புகழ்மிக்க எழுத்தாளராக இருந்தவர் பிரேம்சந்த். அவர்களையெல்லாம் ஏதோ நம்முடைய ஊர்க்காரர்கள் போல, நம்முடைய நாட்டைச் சேர்ந்தவர்களைப் போல இன்றைக்கு நாம் நினைக்கிறோம். டால்ஸ்டாயை நம்முடைய நாட்டைச் சேர்ந்தவர், நம்முடைய ஊரைச் சேர்ந்தவர் என்று நாம் நினைக்கிறோம் என்றால், காந்தியை, நேருவை நாம் நம்முடைய ஊர்க்காரர்கள், நம்முடைய மொழியை பேசக்கூடியவர்கள் என்று நினைக்கிறோம் என்றால் அதற்கு யார் காரணம்? மொழிபெயர்ப்பாளர்கள்தான் காரணம். அந்த துறையிலே ஈடுபட்டு மிகப்பெரிய சாதனையை படைத்தவர் குறிஞ்சி வேலன் அவர்கள். இப்போ இந்த வயசு வரைக்கும் எப்படி நீங்கள் அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிறீங்களா? நேர நிர்வாகம்.
ஆமா.
ஆ.
அதுக்கு அதாவது எனக்கு ஒரு எழுதணுங்கிறதுக்கு ஒரு நேரமே எனக்கு கிடையாது. எப்ப எனக்கு தோணுச்சுன்னா உட்காந்துருவேன், எழுதுவேன்.
ம்.
தோண
இல்லை, இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்குது. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிற மாதிரி ஆரோக்கியமான அந்த பழக்க வழக்கம் இல்லாததால் நிறைய பேர் இன்றைய இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க.
ஆமா.
இப்போ உங்களுக்கெல்லாம் வந்து அது அந்த ப இந்த மாதிரி படிக்கிற பழக்கம் இருந்ததால தான் நீங்கள் இன்ன வரைக்கும் ஆக்டிவாக இருக்கிறீங்க.
அதே தான். அது அதில வந்து மாற்று கருத்தே இல்ல.
ஆ.
ஆ நான் வந்து அந்த நாள்ல நான் வந்து பதினொன்னாவது படிக்கிற வரைக்கும் எந்த கதை க கட்டுரையோ ப பத்திரிக்கை கூட ம படிக்க மாட்டோம்.
ம் ம்.
இருந்தாலும் எஸ்எஸ்எல்சியில் அவன் பாய் பண்ணிட்டான், நான் ஃபெயில் ஆகிட்டான்.
ம், ம்.
அந்த ஃபெயில் ஆனது தான் எனக்கு ஒரு என்ன, காதல் பத்திரிகையும் மற்ற கதைகளும் படிச்சுட்டு பாய் பண்ணிட்டாங்க, நம்ம வந்து பாடத்தையே படிச்சுட்டு இருந்தாலே ஃபெயில் ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய எனக்கு ஒரு வருத்தம்னு வச்சுங்களேன்.
எத்தனாவது படிக்கிறப்பங்க இது?
லெவன்த்து. இந்த காலத்தில் லெவன்த்து தானே ஃபைனலு. அந்த சமயத்தில் அந்த
இப்ப வந்து அதை அப்படியே மறந்துடாதீங்க. இப்ப வந்து மொத்தத்துல இது வரைக்கும் எத்தனை நூல்கள் மொழிபெயர்த்திருப்பீங்க?
இது ஐம்பத்தி ஒன்று.
ஐம்பத்தி ஓரு புத்தகம். எண்பத்தி ஓரு வயதுல ஐம்பத்தி ஒன்று.
ஆ
எண்பத்தி மூணுல. சரி சரி சரி. இப்போ இது இந்த காலாண்டு பத்திரிக்கை, இந்த இது இது மொழிபெயர்ப்பு பத்திரிக்கை மாத இதழா?
இல்லை, காலாண்டு தான்.
காலாண்டு இதழ்.
ஆமாம்.
அது எத்தனை வருஷமா வருதுங்க?
ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து வருது. ரெண்டாயிரத்தி மூணு ஜூலைலேருந்து வருது.
ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து வருதுன்னா அப்போ இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா இருபத்தஞ்சி வருஷம். அடே அப்பா, வெள்ளி விழா. இல்லை, சாதாரணமாக சாதாரணமாக ஒரு அரசியல் பத்திரிக்கையோ இல்லை ஒரு இலக்கிய பத்திரிக்கையோ ஒரு சமுதாய பத்திரிக்கையோ நடத்தணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு மொழிபெயர்ப்புக்குன்னு ஒரு லீடு எடுத்து ஒரு மொழிபெயர்ப்புங்கிறத ஒரு மைய இழையாக வச்சு நீங்கள் இத்தனை வருஷமாக நடத்துறதுங்கிறது பொருளாதாரத்தை விடுங்க, ஒரு மனத மனதளவில் இது ஒரு பெரிய விஷயமாச்சே.
ஆமாம், அது வந்து அந்த மாதிரி மொழிபெயர்ப்பு அந்த ஒரு காலத்தில் வந்து மொழிபெயர்ப்புக்கே நம்ம வந்து தமிழில் அதிகமான ஒரு இடம் கொடுக்கல யாருமே.
ம்.
ஆனால் நான் மலையாளம் கற்றுக்கிட்டு மலையாள பத்திரிகைலாம் படிக்க பார்த்து மொழிபெயர்ப்புகள் ஏராளமாக அவங்கக்கிட்ட வந்துருந்தது. அந்த காலத்தில் நம்முடைய தமிழையும் சமகால படைப்புகளையும் மலையாள சமகால படைப்புகளையும் பார்த்தாக்கா கிட்டத்தட்ட அவங்க நம்ம ஒரு முப்பது நாற்பது ஆண்டு, அதான் குறைஞ்சது முப்பது ஆண்டாவது இடைவெளி இருந்துச்சு. அதை சொல்லுங்க, அவங்க உயர்வில் இருந்தாங்க, நம்ம தாழ்வில் இருந்தோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது என்ன காரணம்னு நான் அப்போ நான் யோசித்த சமயத்தில் அவங்களுக்கு ஒரு நோபல் பரிசை வா வாங்கின ஒரு படைப்பு இருக்குன்னா ஒரு மாதத்தில் அவங்களுடைய மொழியில் அதை படிக்கிற மாதிரி வந்துடும், மொழிபெயர்ப்பு வந்துடும்.
ஆ ஆ.
அதோட ஜனரஞ்சக பத்திரிகைன்னு சொல்லக்கூடிய மாத்ருபூமி, மாத்தியமம், குங்குமம், மலையாள நாடு, இப்படி எல்லா பத்திரிகைகளுமே மொழிபெயர்ப்புன்னு ஒரு ஒரு அஞ்சு பக்கம் ஆறு பக்கம் ஒதுக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு விஷயம். ஆ அந்த மொழிபெயர்ப்பு பிற மொழியிலேருந்து வரக்கூடிய அந்த படைப்புகளை அவங்க படித்து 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 தான் அந்த மொழிபெயர்ப்புக்கு ஈக்குவலாக நம்முடைய மொழியை நம்ம கொண்டாடணும்னு அந்த படைப்பாளிகள் வந்து பிறந்ததுனால அவங்களுக்கு அந்த சமகால படைப்புகள் உயர்த்த நிலைக்கு போனாங்க. வேறு மொழியில் என்ன நடக்குதுன்னு தெரியாமலே நாம் இருந்துட்டோம் தமிழில் ஒரு காலத்தில். ஆனால் இப்போ வந்து ஏராளமாக வர ஆரம்பிச்சிடுது. அதுக்கு காரணம் நான் வந்து மொழிபெயர்ப்பு அதனுடைய இந்த பத்திரிக்கை ஆரம்பித்து இவ்வளோ நாள் அதை நடத்திக்கிட்டு அதனுடைய ஒரு தாக்கம் தான் வந்து என்னுடைய அபிப்பிராயம்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக இப்போ தான் மொழிபெயர்ப்பு அதிகமாக பட்ட ஆரம்பித்தாங்க எல்லாருமே.
ம்
என்னுடைய பத்திரிக்கை முடிஞ்ச பிற்பாடு தான், வந்த பிற்பாடு தான் எல்லாருமே மொழிபெயர்ப்புக்கு அதிகமாக ஆமாம்.
முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ஆனால் இன்னமும் அந்த சிற்றிதழ்களில் தான் இப்போ மொழிபெயர்ப்பு அதிகமாக வந்துட்டுருக்கே தவிர, உங்களுடைய நம்ம ஜனரஞ்சக பத்திரிகைகளாக ஒரு ஆனந்த விகடனும் கல்கியும் மற்றதெல்லாம் வருது வருதுன்னா அதில் மொழிபெயர்ப்பு அதிகமாக வரதில்லை. அது ஏன் அந்த மாரி இருக்காங்கன்னா, ஆனால் பதிப்பு இப்போ ஏராளமாக மொழிபெயர்ப்புகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
மரியாதைக்குரிய குறிஞ்சி வேலன் அவர்களை முதன் முதலாக அவர் இளைஞராக இருந்தபோது மதுரை மாவட்டத்தில் அவரை போட்டாங்க. அந்த மேலதிகாரி என்ன பண்ணிட்டான், ஒரு பொறாமை, இவர் மேல ஒரு பொறாமை, இவர் நேர்மையா இருக்கிறதால இவர் கதை கட்டுரை மொழிபெயர்ப்பு என்று எழுதுவதால் அதனால் பொறாமைப்பட்டு இப்படி ஏதோ ஒரு சில காரணங்களால் என்ன பண்ணிட்டான், அவரை தூக்கி கேரளா பார்டரில் போட்டான். தமிழக கேரள எல்லையில் தூக்கி அடிச்சிட்டான். தண்ணி இல்லாத காட்டில் போடுறதா நினச்சிக்கிட்டு. ஆனால் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன பண்ணார்னா, அந்த தமிழக கேரள எல்லை பகுதியில் போய் இருந்துக்கிட்டு மலையாளத்தை கற்றுக்கிட்டார். மலையாளத்தை கற்றுக்கிட்டு சோதனையை சாதனையாக மாற்றினார். மொழிபெயர்க்க ஆரம்பிச்சார். தன்னுடைய எண்பத்தி மூணு வயசுல ஐம்பத்தி மூணு புத்தகங்களை மொழிபெயர்த்திருக்க. இப்போ ஒரு நாலாயிரம் பக்கம் நாவலை மொழிபெயர்த்திருக்க. அப்ப இளைஞர்கள் தனக்கு வரக்கூடிய துன்பங்களை கூட சாதனைகளாக, சோதனைகளை சாதனைகளாக மாற்ற வேண்டும் என்பதற்கு அவருடைய வாழ்க்கை ஒரு உதாரணம். அது மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய பிரபலமான எழுத்தாளர்கள் அனைவரும் அவருக்கு நெருக்கமானவர்கள். பேச்சாளர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவரும் அவருக்கு நண்பர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
பத்திரிகை நடத்தக்கூடியவர்கள் பெரும்பாலும் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற தனிநபர்களாக இருந்தாலும் தன்னுடைய சொற்பொழிவுகளை போட்டுக்கொள்வார்கள். தான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டுமே போட்டுக்கொள்வார்கள். தலையங்கமா அவர்களே எழுதுவார்கள், கேள்வி பதிலா அவர்களே எழுதுவார்கள், கட்டுரைகளை அவர்களே எழுதுவார்கள். பெரும்பாலும் தன்னை முதன்மைப்படுத்திக் கொள்வதற்காகவே பல பேர் சொந்தமாக பத்திரிகைகளை நடத்துவார்கள். அதை நாம் குறை சொல்லவில்லை. ஆனால் மரியாதைக்குரிய குறிஞ்சி வேலன் அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி தன்னுடைய பத்திரிகையில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாமல் பிற இளைஞர்களை, பிற எழுத்தாளர்களை நாட்டிற்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக அந்த பத்திரிகையை நடத்தி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு சிறப்பு செய்தி என்னவென்றால், இருபத்தி மூன்று ஆண்டுகளாக மொழிபெயர்ப்பாளர்களுக்கு நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களோடு இணைந்து விருதுகளை வழங்கி வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஒன்ற ஒன்றரை லட்சம் ரூபாய் விருது மொழிபெயர்ப்பு எழுத்தாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதுவரை நூத்தி எழுபது பேருக்கு விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விருது வாங்க கூடிய எழுத்தாளர்கள் வருவதற்கு பயணப்படி, அவர்கள் தங்குமிடம், உணவு, பயணச் செலவுக்காக ஒவ்வொரு ஆண்டும் மூன்று லட்சம் ரூபாய், நான்கு லட்சம் ரூபாய் செலவாகிறது. இதையும் இந்த அமைப்பு ஏற்கிறது. இருபத்தி மூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் ஒன்றரை லட்சம் ரூபாய் விருது வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மூன்று லட்சம் ரூபாய் பயணப்படிக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இந்த சேவையை அவர் செய்து வருகிறார். திசையெட்டும் பத்திரிகையை பார்த்து அதனால் உற்சாகம் பெற்று நாமும் அதை போல ஒரு பத்திரிகை நடத்த வேண்டும் என்று இப்பொழுது ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்புக்காக ஆங்கிலத்தில் ஒரு பத்திரிகை வருகிறது. அப்படி பல பேருக்கு அவர் ஒரு முன்னுதாரண புருஷராக விளங்கி வருகிறார். சில பேருடைய மொழிபெயர்ப்பு புரியவே புரியாது. ஆனா உங்க மொழிபெயர்ப்பு நல்லா இருக்கு, இனிமையாக இருக்குது, நல்லா புரியுது, சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்னங்கய்யா காரணம் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் வந்து ஆரம்பத்தில் தீபம் பத்திரிகையிலையும் கவியரசு kannadasan நடத்தின பத்திரிகையிலையும் எழுத ஆரம்பித்தேன். அவர்களுடைய ஆலோசனை, அவர்களுடைய பத்திரிகையை விரும்பி படித்த அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னார். மூத்த எழுத்தாளர் தீக்காசி அவர்களுடைய மிக நெருங்கிய நண்பர் இலக்கிய ஞானி வள்ளி கண்ணன் அவர்கள் ஒரு நாடோடியைப் போல ஊர் ஊராக சுற்றி கொண்டு வந்தார். அப்பொழுது குறிஞ்சிப்பேட்டை குறிஞ்சிப்பேட்டை பக்கத்தில் உள்ள மீனாட்சிப்பேட்டைக்கு குறிஞ்சி வேலனை பார்க்கறதுக்கு வந்தார். அப்போ ஒரு பத்து நாள் அங்கேயே தங்கிட்டார். தங்கி வடலூர் vallalar ஆசிரமத்தை பார்க்கறது, வந்து அவருடைய வீட்டில் தங்கிறது, அவங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது, அவங்க கொல்லையில் போய் குளிக்கிறது, அப்படியே இருந்திருக்காரு. ஒரு பத்து நாட்கள் இருந்திருக்காரு. அது குறிஞ்சி வேலனுக்கு கிடைத்த பெருமை, சிறப்பு. வள்ளிக்கண்ணன் அவர்கள் பத்து நாட்கள் அவருடைய வீட்டில் விருந்தினராக தங்கியிருக்கிறார். அதுக்கு பிறகு ஒரு இரண்டு தலைமுறை மூன்று தலைமுறைக்கு முன்பு vallalar அவர்கள் அவருடைய வீட்டு அறையிலே தங்கியிருக்கிறார். இது மூன்று தலைமுறை நான்கு தலைமுறைக்கு முன்பு நடந்த சம்பவம். இப்பொழுதும் அந்த அறையை பூட்டி வைத்திருக்கிறார்கள். அவருடைய ஞாபகார்த்தமாக, vallalarுடைய நினைவாக அந்த வீட்டை இடிக்காமல் வைத்திருக்கிறார்கள். அந்த vallalar அவருடைய வீட்டில் அமர்ந்திருந்த காரணத்தாலோ, மூத்த எழுத்தாளர் இலக்கிய ஞானி வள்ளிக்கண்ணன் அவர்கள் அவருடைய வீட்டில் தங்கியிருந்ததாலோ என்னவோ, குறிஞ்சி வேலன் அவர்கள் உலக புகழ் பெற்று விட்டார்கள். இது அவருடைய மகத்தான இன்னொரு சிறப்பு, அவருடைய பூர்வீக சிறப்பு, பாரம்பரிய சிறப்பு. கேரளாவில் T T Ramakrishnan T T Ramakrishnan என்கிற ஒரு எழுத்தாளர் இருக்கிறார். அவருடைய நாவல்களை குறிஞ்சி வேலன் மொழிபெயர்த்திருக்கிறார். அவர் ரயில்வே துறையில் உயரதிகாரியாக இருந்து இருக்கிறார். தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்து விட்டார்.
அவருக்கு அரசாங்கத்தில் கொடுக்கக்கூடிய சம்பளத்தை விட ராயல்டி, அவர் எழுதக்கூடிய புத்தகத்திற்கு ராயல்டி அதிகமாக வருகிறது. அந்த அளவுக்கு கேரளாவிலே புத்தகங்கள் விற்கிறது. நல்ல ஒரு முப்பது சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம், முப்பது சதவீதம் ராயல்டி கிடைக்கிறது. ஒவ்வொரு புத்தகமும் பத்து பதிப்பு, இருபது பதிப்பு, இருபத்தைந்து பதிப்பு விற்கிறது. ஆகவே எழுத்தாளர்களுக்கு நல்ல ராயல்டி கிடைக்கிறது. ஆகவே என்னுடைய அரசாங்க வேலையை நான் ராஜினாமா செய்து விட்டேன் என்று சொன்னார் டி டி ராமகிருஷ்ணன். ஆனால் தமிழில் அப்படிப்பட்ட நிலைமை கிடையாது. இருந்தாலும் கூட மனம் தளராமல் இருபத்தைந்து ஆண்டுகளாக மொழிபெயர்ப்பு பத்திரிகையை நடத்தி வருகிறார். ஐம்பது ஐம்பத்தி மூன்று புத்தகங்களை மொழிபெயர்த்திருக்கிறார். மேலும் சமீபத்தில் சென்ற ஆண்டு கேரளாவிலே ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. வயலாரி நிலச்சரிவு ஏற்பட்டது. மலைகள் குலுங்கின. பள்ளத்தாக்கு முழுவதும் நீரில் அடித்து கொண்டு வந்தது. வீடுகள் புதையுண்டு போனது. பலர் மரணமடைந்தார்கள். கடைகள், குடும்பங்கள் பல நிர்கதியாக நின்றன. அப்படிப்பட்ட நேரத்தில் கேரளாவிலே ஒரு அமைப்பு குறிஞ்சி வேலன் அவர்களுக்கு ஒரு விருதையும் கணிசமான ஒரு தொகையையும் பொற்கிழியாக கொடுத்தார்கள். அப்பொழுது குறிஞ்சி வேலன் அவர்கள் அந்த வெள்ள நிவாரண நிதி, கேரளாவிலே மலையாள மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய வெள்ளம், நிலச்சரிவு, ஆகவே அந்த வெள்ள நிவாரண நிதிக்கு இந்த விருது தொகையை நான் அளித்து விடுகிறேன் என்று சொல்லி அதை அந்த மக்களுக்கே கொடுத்து விட்டார். அப்படி கேரளாவிலே T T Ramakrishnan, M T Vasudevan Nair, Vaikom Muhammad Basheer, Thakazhi போன்றவர்களெல்லாம் எப்படி புகழ்பெற்ற எழுத்தாளர்களாக இருக்கிறார்களோ அதை போல மலையாள மக்களுக்கு குறிஞ்சி வேலனையும் நன்றாக தெரியும். அவர் கேரளாவிலும் புகழ்பெற்றவர் என்பது நாமெல்லாம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய, பின்பற்ற வேண்டிய ஒரு அற்புதமான செய்தி. பாரதியின் கனவை நனவாக்கியவர். பாரதியினுடைய கவிதைகளை, பாரதியினுடைய பாடல்களை பாடி எத்தனையோ பேர் பேச்சு போட்டியில் முதல் பரிசு வாங்கியிருக்கிறார்கள். பேச்சாளர்கள் கைத்தட்டல் வாங்கியிருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் கைத்தட்டல் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய எண்ணத்தை, அவருடைய கனவை நனவாக்கியவர்கள் எத்தனை பேர்? அவருடைய கனவை நனவாக்கியவர் குறிஞ்சி வேலன் அவர்கள். எல்லாவற்றையும் விட தனி மனித வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய உதாரண புருஷராகவும் அவர் விளங்குகிறார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த திசையெட்டும் பத்திரிகைக்கு வெள்ளி விழா வர இருக்கிறது. இந்த நேரத்தில் அவரை நாம் கொண்டாட வேண்டும், அவரை இளைஞர்கள் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.